இப்போ பார்த்தீங்கன்னா கரூரில் வந்து நிறைய பேர் இறந்தாங்கல்ல, அதை dmk ஐடி விங்கில் செயற்கை நுண்ணறிவில் இதாக வீடியோ போட்டிருக்காங்க. எப்படின்னா அந்த இற இறந்து போன பிணங்கள் எல்லாம் அப்படியே மகாபலிபுரத்துக்கு போகுது. அங்கே இவர் வந்து விஜய் வந்து சும்மா இந்த இதை வச்சுக்கிட்டு டிவி பார்த்துக்கிட்டு இருக்கார், ரிமோட்டை வச்சுக்கிட்டு. இதை வந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸில் செயற்கை நுண்ணறிவில் வச்சு போட்டிருக்காங்க திமுக காரங்க. ஐடி விங் கார்ட்டூன் மாதிரி, கேலி சித்திரம் மாதிரி. இந்த வீடியோவை பாருங்கள்.
சார், எல்லாம் ரெடி.
பெரிய தலைவலி முடிஞ்சது. போய் நம்ம வேலைய பார்ப்போம்.
காலி காலி மொத்தத்துல அவனும் தான் காலி ஜாலி.
கால் ஷீட் அமைந்தது.
இந்த வீடியோவை பார்த்தீங்கல்ல, எவ்வளவு செயற்கை நுண்ணறிவு மூலமாக விஜயை கேலி பண்ணி அந்த கேலி சித்திரம் மறைஞ்சு பணமெல்லாம் அப்படி போகிற மாதிரி, அவர் வந்து வேடிக்கை பார்க்குற மாதிரி, டிவி பார்த்துக்கிட்டு இருக்கிற மாதிரி dmk IT wing போட்டான். இதே இது பார்த்தீங்கன்னா மற்ற எதிர்கட்சிகளாக இருந்தால் பதிலுக்கு ஒன்றுமே சொல்லியிருக்க மாட்டான். ஆனால் டிவிகே விஜய் கட்சியை சேர்ந்தவங்க கோடிக்கணக்கில் செலவும் பண்ணலை, பெரிய லெவலில் இது திமுக காரங்க மாதிரி அவங்க பணம் வச்சு பண்ணலை, ஆள் வச்சு பண்ணலை. அங்கே இருக்கிற ஒவ்வொருத்தனும் அவன் அவன் திறமையை காட்டுறான். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த கேலி சித்திரத்தை திமுக தலைவர் கருணாநிதியை வந்து அந்த இதில் வந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெ செயற்கை நுண்ணறிவு மூலமாக அவர் எப்படி காமிச்சிருக்காங்கன்னு பாருங்கள் இந்த வீடியோ.
கள்ளக்கூடி கொண்ட கருணாநிதி வாழ்கவே, கள்ளக்கூடி கொண்ட கருணாநிதி வாழ்கவே, மக்கள் உள்ளம் கூடி கொண்ட உண்மை தலைவர் வாழ்கவே, கள்ளக்கூடி கொண்ட கருணாநிதி வாழ்கவே, மக்கள் உள்.
ஆக ரெண்டு பேர்த்துக்கு சரியான போட்டி. செயற்கை நுண்ணறிவு மூலமாக அரசியலுக்கு கொண்டு வந்து உனக்கு இழைத்தவர்கள் நாங்கள் அல்லன்னு சொல்லி விஜய் கட்சியும் எங்களை அடிப்பதற்கு ஆள் இல்லைன்னு திமுகவும் போட்டுக்கிட்டு இருக்காங்க. எதிர்கட்சிகளால் நிற்கவே முடியலை, bjp அதிமுகவில் நிற்க முடியலை.